கேஸ் தான் வந்து பேச போகிறாரு நான் முன்னாடியே சொன்ன இந்த மேடை பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்காக நிரம்பிய மேடையாக இருக்குது கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து பேர்சு சார்தா வந்திருக்காரு இசையமைப்பாளருக்காக வந்து இசையமைப்பாளர்கள் வந்திருக்காங்க அதே மாதிரி படங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக முதல் ஆர் ஆர்வி உதயகுமார் சார் வருவார் அண்ட் தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவராக வருவார் பட் இன்னைக்கு இந்த மேடையும் சாருக்கு வந்து நண்பனுக்காக பேசக்கூடிய ஒரு மேடையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ ஆர்வி உதயகுமார் சார் அவர்களே பேசுமாறு அன்புடைய இருக்கேன் நிலைமையை பார்த்து புரிஞ்சுட்டு கடைசியில் சுமையாக வந்து செமையா ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சுமையாக வை பேர் என் பேருன கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன் அதனால் வேணும்னே என்னை கூப்பிடாம இவ்வளோ நேரம் உட்காந்து வச்சு என்ன டார்ச்சர் பண்ணிட்டாங்க நன்றி சுமையா மேலே மனசில் வச்சுட்டுலாம் பழி வாங்கக்கூடாது சும்மா காமெடிக்காக சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நான் சென்ட்ரலில் வந்திருந்தேன் நான் சென்ட்ரலில் வந்து இறங்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பிப்ரவரி இருபத்தி ஆறு தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரியில் இன்டர்வியூக்காக வந்தேன் நீ சொல்லி கொடுத்த மாதிரி பேசுகிறேன் அவர் என்னுடைய அசிஸ்டண்ட் எதை திருத்திக்கிறான சொல்லு பாப்பி இப்படி கைக்கு நான் பயந்துட்டேன் ஸோ அந்த சென்டரில் நான் வந்து இறங்கும்போது மேட்டுப்பாளையத்தில் வச்சு சாரி இருந்து டிக்கெட் எடுத்துகிட்டு வராங்க டிக்கெட் எடுத்துட்டான் டிக்கெட் எடுக்காமல் நியாயமாக இருபத்தி ஏழு ரூபா அதாவது ஒரு சாதாரண ஸ்லீப்பர் கோச் சாதாரண ஸ்லீப்பர் கோச் இருபத்தி ஏழு ரூபா இன்னைக்கு எவ்வளோன்னு தெரியல அந்த சென்ட்ரல் அப்படின்னு உடனே அந்த சென்ட்ரலில் வந்த உடனே அப்புறம் ஒரு ஒரு ஸ்மெல் வரும் ஒரு பக்கம் ஃபுல்லாக யூரினல் ஸ்மெல் வரும் இன்னொரு பக்கம் வந்து ஒரே இட்லி வடை போண்டா சாம்பார் ஸ்மெல்லாக வரும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் கப் அடிக்கும் அப்போதான் ரொம்ப மோசமாக இருக்கும் இருந்தாலும் அது ஒரு சொர்க்கமாக தெரிஞ்சிது ஏன்னா முத முதல் அவ்வளோ பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அப்படியே பார்த்தா ஹான்னு வாய் திறந்து காலையில் அஞ்சரை மணிக்கு ஒரு அரை மணி நேரம் சென்ட்ரலுக்குள்ளேயே சுற்றினேன் ஸோ என்ன பேர் வச்சோட எனக்கு அதில் ஒரு அட்ராக்ஷன் ஏன்னா சென்னைன்றவங்களுக்கு இந்த சென்ட்ரலில் தெரியாமல் இருக்கவே முடியாது ஸோ சென்னையில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு தடவை பார்த்தாவே உன் படம் சூப்பர் ஹிட் ஆகிடும் அப்புறம் அவன் தம்பி குணா பேசும்போது நல்லா சொன்னான் அவன் ஆரம்பமேட்டானா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோட வாத்தியார் பேர் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஆனால் இவன் ஸ்கூலில் மட்டும்தான் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் ஒரே வாத்தியாக இருக்கான் டென்த்தில் கூட ஒன்றும் ரெண்டு பேர் தான் மீதியெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத வாத்தியார் இருக்கு தெரிய ஏன்னா அதில் முக்கால்வாசி பேர் பொம்பளைங்க பேரை சொல்றேன் எனக்கு அதில் ஒரு டவுட் இருக்கு நீ உண்மை சொன்னியா சொல்லுவீங்க எனக்கு ஒரே சிரிப்பாக வந்துடுச்சு நானும் ஞாபகப்படுத்தி பார்க்குறேன் ஒரு மூணு நாள் டீ வாத்தியாருக்கு பேர் தான் எனக்கு ஞாபகம் வந்தது பட் எல்லாருமே நல்ல வாத்தியார் அவங்கள சில பேர் முழி இப்படி வைக்க சொல்லி அடிப்பாங்கள்ல அவங்க பேர் தான் எனக்கு மறந்துடுவேன் ஆனால் அவங்களை மட்டும் தான் ஞாபகம் வச்சிருப்பான் போடுவேன் இவன் யார் யார் அடிச்சாங்களோ அந்த வாத்தியார்கள் பேர் மட்டும் சொல்லிட்டு நல்லா சொல்லி கொடுத்த வாத்தியார் பேர்லாம் விட்டார் ஆனால் பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா எங்க வாத்தியாரெல்லாம் ஸ்கூல்ல படிக்கும்போது கட்டடிச்சுட்டு சத்தியமங்கலம் ஹைஸ்கூல் இருக்கிறதுக்கே மோசமான ஹைஸ்கூல் அது சத்தியமங்கலம் ஹை ஸ்கூல் பசங்களாம் அப்படின்னாவே பக்கத்து ஒரு காலேஜுக்குள்ள இடம் சேர்த்த மாட்டாங்க நம்மளுக்கு ஒரு டைப்பான பயங்கரமான ரவுடி எலிமெண்ட்ஸ் இருக்கும் அது நம்ம என்னதான் நல்ல பையனாக இருந்தாலும் அந்த நம்ம முன்னோர்கள் அப்படி ஒரு பேர் வாங்கி வச்சுருப்பாருங்கல்ல அதனால் சத்திய ஹை அப்படின்னு நான் படித்த கோபி ஆர்ட்ஸ் காலேஜில் டி செக்ஷனுன்னு ஒன்று தனி அதாவது இந்த சத்திய ஐ ஸ்கூல் இந்த விளங்காத ஸ்கூலில் படித்தவங்க எல்லாத்தையும் ஒரு கிளாஸில் போடுவாங்க அதாவது முந்நூறு மார்க்கு கீழே வாங்கினவன் அறநூறுக்கு முந்நூறு மார்க் கீழே வாங்கினவேன் முந்நூற்றம்பது கீழே வாங்கினேன் அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது நம்ம வாத்தியாரின் ஞாபகம் வந்துச்சு ஆனால் இங்கே என்னென்ன ஒரு சந்தோஷமான விஷயம் அதான் சொல்லுகிறேன் ஒரு மேத்தமேட்டிக்ஸ்ட்டு டீச்சரு ஒரு சயின்ஸ் டீச்சரு ஒரு தமிழ் டீச்சர் மூணு பேர் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்காங்க ம் ரெண்டு தமிழ் ஒரு சயின்ஸு ம் நீதான் மேக்ஸுன்னு சொன்னேன் மேத்ஸ் ஒருத்தர் இருக்கார் அவரை காணோமா ஆப்ஷன்ட்டு பார்த்தியாரே ஆப்ஷன்ட்டு கேலியா சரி அவர் கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து உன் மேலே கோவப்பட்டு வரலன்னு நினைக்கிறேன் கணக்கில்லாமல் செலவு பண்ணிட்டேன் அந்த டைரக்ட்ருகிட்ட இந்த விழாவுக்கு நான் வர்ற வர்றதுக்கு முக்கிய காரணமே நடிகர் சங்க செயலாளர் இயக்குனர் சங்க செயலாளர் மணிகனும் அப்படி வந்துருச்சு நம்ம வாயிலு இந்த இயக்குனர் சங்க என்னுடைய அன்பு தம்பி மெரட்டாலாம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அதை சும்மா ஒரு கிளிப்பிங் மட்டும் அப்படி அனுப்பிச்சி விட்டு பார்த்திங்களா என்ன தம்பி அனுப்பிச்சி விடுறேன் பார்த்து பார்த்து கொஞ்சம் வேகமாக பேசுவார் இல்லையா ரெண்டு தடவை யோசனை பண்ணாதான் அவர் என்ன பேசினார்னு எனக்கு தெரியும் அவ்வளவு ஸ்பீடு அந்த அந்த திருப்பாச்சி ஸ்பீட்லேயே தான் இன்னும் இருக்கான் அந்த அது ஸ்பீடு மாறவே இல்லை அப்புறம் உடனே பார்த்தா மேட்ட உண்மையில் அப்படி ஒரு ஹை ஸ்பீடில் அப்படி போட்டு தாண்டே எப்போ நடிச்சிடா தம்பி நீ எங்கிட்ட சொல்லவே இல்லையே இவ்வளோ வேலை பார்த்துருக்கே நீ இல்லை மெயின் ரோல் மெயின் ரோலா ஆஹா பரவாயில்ல ரொம்ப நல்லா இருந்தது உண்மையாக சொல்கிறேன் நான் அந்த ஒரு ஷாட்டு தான் நான் இங்கே இவ்வளோ நேரம் உட்கார்ந்தேன் நான் இவ்வளோ நேரத்தில் உட்காரவே மாட்டேன் நான் சண்டை போட்டு நான் பேசி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் ஏன்னா யார் கூப்பிட்டாலும் வர்ற சங்க தலைவர் சங்க செயலாளர் யாரும் உதயகுமார் ஆனால் இந்த படத்தில் அதில் கூட விதிவிலக்கு ஏன்னா இவங்க யாரும் கூப்பிடவே இல்லை என் ஜெயலலரை தவிர இந்த படத்தில் ஒரு அநியாயம் என்னென்னு மூணு ப்ரொடியூசர்களும் எனக்கு கூப்பிடல இந்த டைரக்டரும் எனக்கு கூப்பிடல அப்புறம் மத்தியானம் ரெண்டு மணி இருக்கும் முன்ன ஒன்றரை மணி இருக்கும் சார் சார் அப்படின்னு சூப்பிடலையப்பா யார் கூப்பிடு கூப்பிட்டு சொன்னேன் கூப்பிடா கூப்பிடலப்பா ஏ ரொம்பவுமே கேவலப்படுத்தாதீங்கடா கூப்பிடாம கூட இன்னும் ஃபங்க்ஷனுக்கு வரலான்னு எழுதிருவாங்கப்பா நம்ம ஆளுங்க ஏற்கனவே நேற்று ஒரு பொம்பளை கொடுப்பா ஒரு ஒரு நடிகை மந்த்ரா அவர்களோட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தால் அது என் போன வா அது நம்பர் கேட்டுச்சு அந்த நம்பரு என் அவங்ககிட்ட ஃபோன் அசிஸ்டண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க சரி நீயே என் நம்பர்லேருந்து உன் நம்பருக்கு அடிச்சுக்கோம்மா அதை போட்டு ட்ரோல் பண்ணி என்ன எவ்வளவு எனக்கு புகழ் சேர்க்குறீங்க கொஞ்சம் ஏமா நல்ல வேலை இந்த மேடையில் ஹீரோயின்கள் இல்லை ஒரு நிம்மதியாக இருக்குது முதல்ல மொதல் பேரை சொல்லிட்டு வந்துடுவோம் நீ மாதிரி இன்னைக்கு எங்கள் தலைவர் வராது இப்படி எல்லாம் சேஃப்கார்டு பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இப்போ இந்த தான் இல்லைன்னா எனக்கே வில்லைன்னு ஆயிட்டா படத்துல நடிச்ச ஒவ்வொருத்தரும் எல்லாருமே எல்லாருமே பேசி இந்த படத்தை பத்தி பேசிட்டாங்க இப்ப நம்மளுக்கு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லப்பா எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு போறதுக்குதான் உட்கார்ந்து இருக்கிறேன் என்ன அப்படி உடனே கூப்பிட்டாங்க வேற என்ன எல்லாருமே நீங்க பேசிட்டீங்க நான் படத்தை பத்தி என்ன பேச அவர் நல்லா நடிச்சிருக்காருன்னு இவர் சொல்லிட்டாரு இவர் நல்லா நடிச்சிருக்காருன்னு அவர் சொல்லிட்டாரு அவரு சூப்பர்னு அவர் சொல்லிட்டாரு ப்ரொடியூசர் சூப்பர்னு இனிமேல் சொல்லிட்டாரு இப்போ நான் என்னங்க சொல்றது எங்களுக்கு சொல்றதுக்கு ஏதாச்சும் ஒரு மேட்ரு வைக்கணும் இல்லைன்னா எங்களை முதல்ல பேச வைக்கணும் அதோட நம்ம சுபாஷை பேச விட்டீங்கன்னா முடிச்சுடுவாங்க அதை அதோட அதுக்கப்புறம் எவனுமே பேச முடியாது இல்லையா அதனால நான் இதோ நினைச்சிட்டு இருந்தேன் இந்த படத்தை பத்தி பேசணுன்ட்டு ரெய்லரே மறந்து போச்சு ஏன்னா பெரிய ரெய்லர் இவங்க ஓட்டிட்டாங்க அவ்வளோ அழகாக பேசுனீங்க ஒன்று சும்மா சொல்லலை ஆமாம் மேக்கப் விமென் வந்து ரொம்ப நல்லா பேசுனாங்க இதுவரையிலும் எந்த ஃபங்க்ஷன்லையும் பார்க்காத அளவுக்கு ஒரு மேக்கப் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் ரொம்ப நேரம் அழகாக பேசுறது தான் அதே மாதிரி எல்லார் முகத்துலேயும் அவங்கவுங்க இயல்பான அந்த மேக்கப்பை கொண்டாந்துருக்கீங்க அது தெரிஞ்சது அதுக்கு எங்களுடைய இயக்குனர் சங்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து அப்புறம் அந்த உருட்டல் மிரட்டல் மேட்டல் எல்லாம் எப்பவுமே பேரரசு அதை நம்ம சங்கத்துல இவங்களை எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருப்பாங்க அந்த ஈசி பர்சிலாம் அது அந்த மூஞ்சியை நம்ம ஏற்கனவே பார்த்ததுனால அதை பற்றி அவருடைய பர்ஃபார்மன்ஸை பத்தி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது ஏன்னா அவர் நாளைக்கு மேலே சகோதரி சார் நான் கூட ரெண்டு ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன் சார் என் படங்கள் கூட இது பிரிவியூ போடுறாங்கல்ல அது ட்ரெய்லர் ரிலீஸில் ஒரு பையன் கூட வரல சார் ஆனால் இவனுக்கு பயந்துட்டு இருக்கிற அத்தனை ஈசி மெம்பருங்க ஏன் கே எஸ் ரவிக்குமாரே இவனுக்கு பயந்துட்டு தான் வந்துருக்கோம் அப்படின்னா பாருங்கள் இந்த லெவலுக்கு லோல் பிடிச்சாலே கரெக்டான வில்லனை தான் போட்டிருக்கீங்க அது எப்படி பேரரசை பற்றி கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிக்கிறீங்க ஆனால் உங்கள் அவனுக்குள்ள ஒரு குழந்த மனசு ஒரு ரொம்ப அன்பான அன்பானவன் தம்பி என் தம்பி அந்த அன்பை கடைசியில் கண்டிப்பாக கிளைமேக்ஸில் வெளிப்படுத்தியிருப்பான்னு நினைக்கிறேன் வெளிப்படுத்தியிருந்தா இந்த படம் கேட்டு இல்லைன்னா கூட மாற்றி ஷூட் பண்ணிப்போம் உன் படம் ஜெயிக்கணும்னா அவனை வில்லனாகவே வச்சு பண்ண ஓடாது இதை அவர் ரியல் கேரக்டர் ஆச்சு போயிடுவான் கடைசியில் மாற்றினா ஆஹா இவர் கூட வா சூப்பர்றான்வான் புரிஞ்சுதான் நாங்கள் தட்டணும்னா கிளைமேக்ஸை நீ எப்படி வச்சுருக்க தெரியாது அவர் நல்லவராக காட்டி ஒரு கிளைமாக்ஸ் வச்சின்னா நீ தப்பின அவ்வளோதான் இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது அப்புறம் செயலாளரே வந்து ஒரு மிகப்பெரிய படத்தில் இவ்வளோ நாளாக நடிச்சுட்டு அந்த டைரக்டரை இன்னும் உறுப்பினராகாமல் இருந்திருக்காரு இது வந்து அடுத்த ஈசி மீட்டிங்கில் நம்ம பேசணும் என்ன நீங்கள் அவர் கெட்ட பேர் வர்றதுக்கு முன்னாடி பட ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து மெம்பர் ஆகிருங்க என்ன தயாரிப்பாட இருக்கேன் அவரை மெம்பர் ஆக்கிறீங்களா இல்லை நீங்கள் தான் ஆக்கணும் அவருக்கிட்டே இருக்குது சரி தத்துப்பு தப்பு நீங்கள் தான் கொண்டாந்து கட்டணும் அதனால அதை பண்ணிட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கை அப்படியே நிறைவேறும் கரெக்டா அதே மாதிரி பொதுவாகவே நம்ம பத்திரிகை நண்பர்கள் போவாங்க இவ்வளவு நேரம் அமைதியாக உட்காந்து நான் பார்த்ததே இல்லை ஆனால் வர்றவங்க போகிறவங்கன்னா அவங்களுக்கு இவங்க என்னப்பா பண்ணுவாங்க யாரோ ஒருத்தம் பண்ணதுக்கு நீங்கள் அப்படியெல்லாம் பொதுவாக பேசக்கூடாது பத்திரிகையாளர் இருந்தாலும் கண்ணே நானே சில டைமில் தயக்கமாக தான் பேசுவேன் ஏன்னா நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்குறவங்க நம்ம கூட பயணப்படுகிற பத்திரிகையாளர்களை ஒரு சிலர்ன்னு சொல்லிட்டு கூட அந்த தவறாக எழுதுகிறார்கள் அப்படின்றதோட விட்டுருங்க நம்ம அதை திருப்பி திருப்பி நீ பதிவு பண்ணாதே அவங்க என்ன எழுதுனாங்கன்றது அது அவங்க எழுதுறதை விட மோசம் திருப்பி திருப்பி நீ பதிவு பண்ணி அது அவங்களுக்கு தெரியும் எது என்னன்னு இந்த படத்தினுடைய நான் வந்து உண்மையிலுமே வந்து ஒரு கம்யூனிஸ்ட குடும்பத்திலிருந்து வந்தவன் சுபாஷுக்கு நல்லா தெரியும் என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சதே பால நிலத்தில் தான் ஆரம்பிச்சது நான் சென்ட்ரல்ல இருந்து இறங்கி நேராக வந்து போய் இட்லி சாப்பிட்டேன் பாலன் இல்லம் தான் கொஞ்சம் ஒரே ஆள் யாருன்னா நல்ல ஸோ அவர் தான் எனக்கு அப்பா மாதிரி அங்க நிறைய பேர் அவரை பத்தி நல்ல கண்ணா பத்தி எனக்கு தெரிந்த அளவுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு நிறைய பேர்த்துக்கு அவரை பத்தி தெரியாது அது ஒரு கதை பழைய கதை அது ஆக என்னுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களையும் நான் என்னென்னலாம் நினச்சிக்கிட்டு இருந்தனும் எப்படி இப்படி எல்லாம் வாழ்க்கையில சக்சஸ் ஆகணும்னு நினைச்சிடும் போய் ஒரு இடத்துல மில்லில் வேலைக்கு சேர்ந்தாவது நம்ம சம்பாதிக்கணும்னு நினைச்சிடும் அதெல்லாம் இல்லை நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு இளைஞன் என்னென்னலாம் திங்க் பண்ணுவான் ஒரு மாசம் ஒரு முந்நூறு ரூபாய் கடிச்சா கொடுப்போம் அந்த காலத்தில் முந்நூறுரூவா சம்பளம் வாங்குறோம் பெரிய பணக்காரன் தெரியுமா உங்களுக்கு எயிட்டிஸில் செவன்ட்டீஸு செவன்ட்டி ஃபைவ்ல செவன்டி சிக்ஸ்லேயெல்லாம் அப்போல்லாம் ஒரு சைக்கிளை வச்சுட்டு அந்த மில்லுக்கு போகிற யூனிஃபார்மை போட்டு கோயம்புத்தூரில் போவோம் காலங்காத்தால் பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை மணிக்கு மில்லுக்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் ஒரு யூனிஃபார்ம் போட்டு போனாங்கன்னா அவங்க அவங்களுக்கு பொண்ணு கொடுக்குறக்கு ரெடியாக இருப்பாங்க அவங்களுக்கு சம்பளம் என்னென்னா ஒரு நானூற்றம்பது ரூபா மாதம் அது போக வருஷ வருஷம் போனஸ் கொடுப்பாங்க அது வந்து ஒரு மூணு மடங்கு போனஸ் அதுக்காகவே பொண்ணு கொடுப்பாங்க சார் நான் வந்து இங்க சினிமா மாங்கு சினிமா டைரக்ட் பண்ணி படத்தை முடிக்க போறேன் பொண்ணு அவனும் கேட்டார் ஏளனம் செய்வதற்கு இந்த நாடே காத்து கொண்டிருக்கிறது சொன்னாங்க சினிமாக்காரன் ஏன் வந்து அரசியல் வரக்கூடாது வர முடியாது ஏன் வரக்கூடாது சார் அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கு ஞானிகள் கிடையாது தான் அரசியலுக்கு வர்றாங்க காய் நகர்த்துறவங்க தான் அரசியலுக்கு வர்றாங்க காய் என்ன அரசியலில் அவங்க பருப்பு வேகாது யாரா இருந்தாலும் சரி அறிஞனாக இருந்தாலும் சரி முட்டாளாக இருந்தாலும் சரி பல சமயம் முட்டாள்கள் தலைவர்கள் பல சமயத்தில் ஆனால் அறிவாளி தான் ஜெயிப்பாங்க அதனால அரசியல் என்பது சினிமாக்காரன் இல்லை நாடகத்தில் நடிக்கிறவங்கறது இல்லை சாதாரண தொழிலாளி இல்லை மூட்டை தூக்குறவங்கள டீ கடை வச்சிருக்கிறவங்க இல்லை யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் யார் வேணாலும் வரலாம் அது இந்த நாட்டோட சுதந்திரம் சுதந்திரம் இந்தியாவோட தயவு பண்ணி அந்த மாதிரி தப்பான இதுகளை யாரும் பேசாது யார் வேணாலும் வரலாம் அவங்க வந்த கட்சியில் அவங்க சரியான அரசியல் செய்கிறார்கள் அப்படின்றத நீங்கள் பார்த்தா அது உங்களுடைய விருப்பம் நீங்கள் வாக்களிக்கிறதும் வாக்களிக்காது உங்களுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம் என்ன சொல்கிறீங்க தயவு பண்ணி அரசியல்வாதிக்குன்னு ஒரு தகுதியை யாருமே நிர்ணயிக்க முடியாது எப்படி திரைப்பட இயக்குநருக்கு ஒரு தகுதியை ஒரு நடிகனுக்கு ஒரு தகுதியை நீங்கள் நிர்ணயிப்பது இல்லையோ அந்த மாதிரி அரசியல்வாதிக்கும் தகுதியை நிர்ணயிக்க வேண்டிய அவசியம் இல்லை யாருக்குமே தகுதி அவர்களுடைய வெற்றியை பொறுத்து தான் தகுதி நிர்ணயம் செய்யப்படுகிறது நான் ஜெயிச்சாதான் இந்த உதயகுமார் இந்த மேடையில் ஒரு ஒரு சிறப்ப அழைப்பாளராக வர முடியுது ஜெயிக்கலாம் கூப்பிட மாட்டீங்க என் கூட வந்து பத்து பதினஞ்சு பேர் ஜெயிக்கல அந்த டைரக்டருக்கு யாரையும் கூப்பிடலையே ஸோ வெற்றி தான் நீங்கள் வந்து நிர்ணயிக்கிறதே தவிர நீங்கள் கொள்கை பிடிப்பு அது நல்லவன் கெட்டவன் இதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால அரசியலுக்கு மட்டும் தனியா ஒரு தனி கொம்பெல்லாம் கிடையவே கிடையாது சினிமாவுக்கு என்ன கொம்போ அதே கொம்பு தான் அரசியலுக்கு ஒரு கூலி வேலை செய்பவர்களுடைய தனி கொம்பு என்னவோ அந்த கொம்பு தான் அர்த்தம் கரெக்டான அனைவருக்கும் ஒன்று அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது இந்திய நாட்டின் பிரஜைகள் யார் வேண்டுமானாலும் வாக்களிக்கலாம் யாருக்கு அதுதான் அதே மாதிரி சமூக சிக்கலை நீங்க சொல்லலாம் தெரிந்தவர்கள் இப்ப திருமாவளவன் மாதிரி ஆட்கள் சரி எனக்கு தெரியாதான்னு இன்னொரு கட்சிக்காரன் அதான் அதுதான் பிரச்சனையே நீங்க இன்னைக்கு வர்றவங்களை சொல்றேன் இன்னைக்கு வர்றவங்க அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை இல்ல இல்ல நான் பொது நான் பொதுவா சொல்றேன் பவனன் நான் என்ன சொல்றேன்னாங்க யார் அறிவாளி என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள் அவர்களுடைய கொள்கையை பொறுத்து எந்த அறிவாளிக்கு வாக்களிப்பது என்பதை மக்கள் தீர்மானிக்கிறார்கள் அந்த அறிவாளிகளோடு கூட்டு வைத்து கொள்கிறார்கள் வென்று இருக்கிறார்கள் இதுதானே நடந்துட்டு இருக்கு மற்றபடி அறிவை வந்து அளப்பதற்கு அளவுகோல் என்ன சொல்லுங்க நீங்கள் ஒரு அளவுகோல் வச்சிருப்பீங்க கணித ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சிருக்காரு தமிழ் ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சிருப்பாரு கிராம கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் எப்படி எழுதுறதுன்னு ஆங்கில ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சிருப்பாரு ஸோ அரசியலுக்கு என்ற அளவுகோல் நமக்கு என்ன கிடைக்குது இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நல்லது நடக்குதா அப்படிங்கிறத முடிவு செய்யறது யாரு அந்த இடத்துல ஆசிரியர்கள் வந்து வாக்காளர்கள் தான் அப்போ இவங்க மாணவர்கள் ஆயிடுவாங்க இவங்க ஆசிரியர்கள் மாணவர்கள் ஆயிடுவாங்க வாக்களிக்கிறவங்க தான் ஆசிரியர் இப்போ ஓட்டு யாரு போடுறாங்களோ தானே எஜமானன் அவன் தானே முதலாளி ஆனால் ஓட்டு வாக்களிச்ச கடைசியில் யாருக்கு வாக்களித்தமோ அவர் வந்து முதலாளி ஆகிறார் வெற்றி பெற்றவர் முதலில் அது வெற்றி தோல்விதான் வந்து அரசியலில் அறிவாளிகளை அறிவாளிகள் இல்லாதவர்களையோ அடையாளம் காட்டுவது இந்த விரல் தான் அந்த தான் அதுதான் உண்மை அது நான் வந்து மற்ற கொண்டு யாரையும் குறை சொல்லு அதான் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னே

என்ன சொல்ல வரலன்னா அரசியல் யாருக்கு வேணும்னாலும் அரசியல் வரலாம்னு சொல்றேன் சினிமாக்காரங்களுக்கு வரக்கூடாதுன்றது சொல்றதுக்கு யாருக்குமே இந்த இதுவும் கிடையாது என்பதை நான் இங்கே தெரிவிக்கிறேன் என்னுடைய நான் ஒரு சினிமாக்காரன்றதுக்காக கூட சொல்றேன்னு வச்சுக்கலாம் நாளைக்கு கூட நானும் கூட ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம் சொல்ல முடியாது உரிமை இருக்குல்ல ஆக ஆனா நான் யாரையும் புண்படுத்துக்காக சொல்ல பாவலன் மிக அழகாக பேசினாரு அது நான் ஒரு மேட்டர் பேசணும்னு நினைச்சிருந்தேன் பாவலன் அவர்களை பத்தி அவ்வளவு அழகா அவருடைய தமிழ் அவருடைய ஆமா எனக்கு தெரியும் எனக்கு அவரும் நெருங்கிய நண்பர் அவர் கூடவே ஒரு படம் நடிச்சிருக்கேன் யார் கூட திருமணம் கூட ஒரு படம் நடிச்சிருக்கேன் நீங்க அவர்கிட்ட கேட்டு பாருங்க அவரோட படத்து பேரு அன்பு தோழி அந்த அன்புத் தொழில் தயாரிப்பாளர் யாருன்னு உங்களுக்கு ஆக இந்த நடித்திருக்கிற அனைத்து நடிகர்களும் குறிப்பா காக்கா முட்டை ஹீரோ தம்பி விக்னேஷ் நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க ஒரு நாலஞ்சு ஷாட் பார்த்தேன் இயல்பா இருந்தது அதை தொடர்ந்து நீங்க கண்டினியூ பண்ணுங்க டெஃபினட்டா யூவில் வெரி பிரைட் ஃபியூச்சர் ஒரு தாஜ் நூர் அவர்கள் அவரை பற்றி நான் கொஞ்சம் சொல்லுவேன்னா அவர் மிகப்பெரிய இசை மேதை சொல்றேன் அவர் அவ்வளோ அழகான இசையமைப்பாளர் நானும் அவர் கூட சேர்ந்த ஒரு ப்ரோக்ராமில் கலந்துகிட்டு இருந்திருக்கேன் ஒரு தொலைக்காட்சி ப்ரோக்ராமில் மிக பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர் அவர் அவர் வந்து உங்களை அவருடைய நண்பரை பாராட்ட வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் பாடல்கள் அனைத்தும் நல்லா இருந்ததுங்க எமோஷன் தான் வரும் இந்த மாதிரி கதைகள்ல எமோஷன் தான் வரும் இந்த எமோஷனில் அழகாக கேரி அவுட் பண்ணி ரெக்கார்டிங் பண்ணி முடிச்சுங்க ஆல் தி பெஸ்ட் அது நீங்கள் உங்களுக்கு கூட உழைத்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொன்னது வந்து ஒரு மிக சிறப்பாக இருந்தது உங்களுக்காக வந்த வாழ்த்த வந்த நமது அன்பு சகோதரர் ரம் சிவமணி அவர் என்னுடைய படங்கள் நிறைய படங்களில் வாழ்த்துருக்காங்க நான் அவர்கிட்ட போய் நின்றுப்பேன் அப்போ காட்டுத்தன்மோ வச்சிப்பேன் சாதாரணமாக வாசிப்பார் ஒரு காட்டுத்தனமாக வாசிப்பார் ஸோ எல்லா நல்ல உள்ளங்களும் வந்து உங்களை வாழ்த்தியிருக்கிறது குறிப்பாக இயக்குநரை நான் சொல்லாமல் குற்றப்படாது தம்பி நீங்கள் எடு முதல் முதல் படத்திலேயே ஒரு மிகச்சிறப்பான ஒரு கதை அம்சத்தை எடுத்திருக்கீங்க இந்த கதை அம்சம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளமான வாழ்க்கையும் நல்ல பெயரையும் பெற்றுத்தரும் என்று நம்பிக்கையோடு உங்களை அனைவரையும் வாழ்த்து விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த மாலை சென்ற தொழில்நுட்ப நடிகர்கள் அனைவரும் அந்த படத்தில் நடித்த எங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்கம் சங்கத்தின் செயலர் அவர்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்கம் சங்கத்தின் தலைவர் அவர்கள் முன்னாடி வைத்தார் இதில் இருக்கணி சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மூத்த உறுப்பினர் திரு டி கே சர்மசன்